வணக்கம். தயிரின் மருத்துவ பயன்கள். தயிர் உடலுக்கு குளிர்ச்சியை தரும், மேலும் ஜீரண சக்தியை மேம்படுத்தும். தயிரை சாப்பிட்ட ஒரு மணி நேரத்தில் தொன்னூற்று ஒரு பெர்சன்டேஜ் தயிர் உடனே ஜீரணிக்கப்பட்டு விடும். வயிறு சரியில்லாத பொழுது வெறும் தயிர் சாதம் சாப்பிட்டு வந்தால் வயிறு சுத்தப்படும். தயிரை தலையில் தேய்த்து குளித்து வந்தால் தலைமுடி மிருதுவாக இருக்கும். வாழைப்பூ மற்றும் வாழைத்தண்டு இவற்றை தயிர் கலந்த நீரில் போட்டு வைத்தால் அவற்றின் நிறம் மாறாது. வெயில் காலத்தில் தயிருடன் சர்க்கரை சேர்த்து கலந்து குடித்தால் உடல் உஷ்ணம் தணியும். சர்க்கரைக்கு பதிலாக உப்பு கலந்தும் குடிக்கலாம். தயிரை கடைந்து மோராக்கி அதில் உப்பு, பெருங்காயம், கறிவேப்பிலை சேர்த்து நீர் மோராக்கி குடிக்கலாம். முப்பது வயதை கடந்த பெண்கள் எல்லோரும் தயிர் சாப்பிடுவதை வழக்கமாக்கி கொண்டால் கால்சிய சத்து குறைபாடு ஏற்படாது. வயிற்றுப்போக்கு ஏற்படும் பொழுது ஒரு கப் தயிரில் ஒரு டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்து சாப்பிட வேண்டும். வெண்டைக்காய் வதக்கும் போது ஒரு டீஸ்பூன் தயிர் சேர்த்தால் வெண்டைக்காயின் நிறம் மாறாமல் பிசுபிசுக்காமல் இருக்கும். மேலும் இது போன்ற மருத்துவ குறிப்புகளை தெரிஞ்சுக்க Penmani டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.